ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: وشاب نشأ في عبادة الله. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. வல்ல ரஹ்மான் மனிதர்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான மூணு அம்சங்கள் நமது பருவகாலமாக ஆக்கினான். குழந்தை பருவம் அது ரொம்ப பாக்கியமான துவக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தை ரொம்பவே அழகுபடுத்த வேண்டும் என்கிறார்கள்.
தாயின் வயிற்றிலிருந்தே அந்த பருவம் அழகாக்கப்பட வேண்டும் என்கிறார்கள். பிள்ளைகள் தாயின் வயிற்றில் வளருகிற போதே பெற்றோர்கள் ஒழுக்கம் பேண வேண்டும் என்கிறார்கள். பெற்றோர்கள் சரியாகவே நடக்க வேண்டும் என்கிறார்கள். இன்னொரு பக்கம் இறை உணர்வோடும் அச்சத்தோடும் பெற்றோர்கள் இருக்க வேண்டும். பிள்ளைகள் கருவிலே தரிக்கிற போதே உங்களது அழகான வாழ்க்கை அந்த பிள்ளைகளிலும் பிரதிபலிக்கும் என்கிறார்கள். சில பிள்ளைங்கள்ட்ட குறைபாடுகள் வருகிறது, வளர்ந்த பின்னால் தவறுகள் ஏற்படுகிறது, இயல்பிலேயே கெட்ட சுபாவம் பிள்ளைகளுக்கு வருகிறது. அதற்கு பல நேரங்களில் பெற்றோர்களே காரணமாகிறார்கள் என்கிறார்கள். எனவே கருவில் பிள்ளை தரிக்கிற போதிருந்து பெற்றோர்கள் மிகச்சிறந்த ஒழுக்கத்தை, மிக நன்னடத்தையை, அழகான சொற்களை அவர்களுக்கிடையே ஆக்கி கொள்ள வேண்டும். அது கருவில் வளர்ந்து வருகிற பிள்ளைகளின் நல்ல நிலைகளை ஏற்படுத்தும் என்பார்கள். முதல் பருவம் பிள்ளை பருவம், அதை அழகாக்கணும். அக்ரிமு அவுலாதக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்கள் பிள்ளைகளை சங்கையாக நடத்துங்கள் என்கிறார்கள். பிள்ளைகளை சங்கையாக நடத்துவது என்றால் என்ன பொருள்? நான் பிள்ளைகளை சங்கையாக நடத்துவது, என் பிள்ளைதான் என்னை சங்கைப்படுத்த வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர்களை சங்கைப்படுத்த வேண்டும். உங்கள் பிள்ளைகளை சங்கையாக நடத்துங்கள், பிள்ளைகளை குறை சொல்லி வளர்க்காதீர்கள் என்றார்கள். இன்னொருவரோடு கம்பேர் பண்ணாதீர்கள் என்றார்கள். பார் அந்த பிள்ளையை பார், ஏத்த வீட்டு பிள்ளையை பார், உன் அண்ணன் மகனை பார், உன் தம்பியை பார், அவனெல்லாம் எப்படி ஒழுக்கமாக இருக்கிறான், எவ்வளவு கைதேர்ந்து வருகிறான், எவ்வளவு கல்வியிலே சிறந்திருக்கிறான், பார் என் தங்கை பையனை பார், அவன் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறான் என்று உங்கள் பிள்ளைகளை மட்டம் தட்டி இன்னொரு பிள்ளையோடு ஒப்பிட்டால் நீங்கள் நல்ல தந்தை இல்லை, நல்ல தாய் இல்லை என்று மார்க்கம் சொல்கிறது. உங்கள் பிள்ளைகளை ஒசத்தி பேசணும். உனக்கு ஒன்றும் இல்லை, நீ நல்லா வருவாய், திறமையாக வருவாய், ஆளுவாய், ஆளும் திறன் உனக்கு இருக்கிறது, ஆளும் திறன். சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அவர்களின் தாயார் சொன்னார்களாம், என் மகனாம் பிற்காலத்தில் அவன் நாட்டையே ஆள்வான் என்றார்கள். என் பையன் சையது கௌம் என்ற சமூகத்தின் தலைவராக வருவார் என்றார்கள். யாரு? முஆவியாவுடைய தாயார். வளர்க்கிற போது சின்ன புள்ள, அப்ப அந்த புள்ளைக்கு கொடுத்த தைரியம், என் பிள்ளை நாளைய சமூகத்தின் தலைவன், ஆட்சியாளன் என்றார்கள். அல்லாஹ் பெரிய கிஃப்ட், முஆவியா நாட்டின் அமீராக வருகிறார்.
நாட்டின் அமீராக வருகிறார். மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மாநபியின் சஹாபி அவர்கள், அவங்க தாயார் சொன்ன வார்த்தை, அதற்கு ஒரு பெரிய பவர் இருக்கிறது. அதனால பிள்ளைகளை சங்கையாக நடத்துங்கள் என்றால் பிள்ளைகளை குறை சொல்வதோ மட்டம் தட்டுவதோ, நீ நல்லா ஒரு காலத்திலே நல்லா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்ற தாய் எத்தனை, தந்தை எத்தனை, அந்த வார்த்தையே அவனது வளர்ச்சியை குன்ற வைக்கும், அவனது கெட்ட செயல்களுக்கு காரணமாகும் என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் அவர்களை சங்கையாக நடத்துங்கள். இன்னொரு பக்கம் சங்கையா நடத்துங்கன்னா நாளைக்கு உங்களை சங்கை செய்யற மாதிரி நடத்துங்கள் என்று பொருள். நீங்க சங்கை கொடுத்தால் அவன் சங்கை படுத்துவான் உங்களை. பெற்றோர்களின் சங்கை பிள்ளைகளை நாம் நடத்துவதில் இருக்கிறது. நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளின் வருத்தங்களை சம்பாதித்து சங்கடங்களை கொடுத்து அவன் வளரும் போது என் தாய் நல்லாள் இல்லை, எங்க உம்மா என்ற நல்லா நடக்கல, எங்க தாப்பனார் என்ற சரியாவே நடக்கல, என் அண்ணனோடு நடந்த மாதிரி எங்கட நடக்கல என்ற ஒரு மனோநிலை அவனுக்கு அந்த வயசிலேயே பதிந்து பின்னால் அவன் வாலிபனாகிற போது தாயையும் தந்தையையும் எதிர்க்கும் குணம் படைக்கிறான். அதற்கு நீங்களே காரணம் என்கிறார்கள். பிள்ளைகளை சமமாக நடத்துங்கள். ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சமமாக நடத்துங்கள். இரண்டு ஆண் மகனா ரெண்டு பேரையும் சமமாக நடத்துங்கள். ஒரு பையனை விட ஒரு பையனை உசத்தி பேசாதீர்கள். ஒருவனை விட ஒருவனுக்கு கண்ணியம் கூட்டாதீர்கள். ஒருவருக்கு கொடுத்து இன்னொருவருக்கு தடுத்து விடாதீர்கள். பெரிய பிள்ளையன் சொல் கேட்கிறான், அவனை கொஞ்சம் கண்ணியப்படுத்துறது. சின்ன பையன் சொல் கேட்கல, அவனை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது, அது குற்றம் என்றார்கள். வாதிலு பைன அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம பிள்ளைங்களுக்கு மத்தியிலே நாம் நீதம் காட்ட வேண்டும். அது ஒரு நல்ல பருவம். குழந்தை பருவம் என்பது போற்றுதலுக்குரிய பருவம். நாம் வளர்ப்பிற முறையில் பிள்ளைகள் வளருகிறார்கள். அப்படியானால் அவர்களை நீங்கள் சமமாகவே நடத்துங்கள். இன்னொரு பக்கம் நல்ல பிள்ளைகளாகுவதும் தீய பிள்ளைகளாகுவதும் பெற்றோர்களின் வளர்ப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கெல்லாம் என் பையன் வழிகட்டு போயிட்டான், என்னை எதிர்த்து நிற்கிறான், நீங்களே காரணம். உங்கள் வளர்ப்பில் குறை. உழைப்பதற்கு கொடுத்த முக்கியம் வளர்ப்பதற்கு கொடுக்கல. உழைப்பதற்கு கொடுத்த முக்கியம் வளர்ப்பதற்கு கொடுக்கல. பிள்ளையை பத்திட்டு என்னானும் போறான் அப்படின்னு நான் உழைத்தேன், வெளிநாட்டுக்கு போனேன், சம்பாதிச்சேன், ஏன்? என் பிள்ளைக்காகத்தான். ஆனால் அவன் ஒழுக்கம் கெட்டு போனான்.
தந்தையின் கண்காணிப்பு இல்லை என்றால், தந்தையின் அரவணைப்பு இல்லை என்றால், ஒரு தந்தையினுடைய மிகச்சிறப்பான வழிகாட்டுதல் இல்லை என்றால் அந்த பிள்ளை தான் அனாதை. யார் அனாதை? தந்தை மரணித்தவர் அனாதை. லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு. அனாதை யார்? தந்தை மௌத்தா போனா அந்த பிள்ளைக்கு பேர் அனாதை. அதுதான் பழக்கம், வழக்கு சொல்ல அதுதான். பாப்பா மூத்தா போயிட்டாரா, அந்த பிள்ளைக்கு பேர் அனாதை. அவர் சொன்னார், லைசல் யதீமுல்லதி கதுமாத்த வாலிதுஹு. அனாதை யார்? தந்தை மரணித்த பிள்ளை அல்ல அனாதை. தந்தை மரணித்த பிள்ளை அல்ல அனாதை. இன்னல் யதீம பிலா இல்மின் வலா அதப். அனாதை யார்? ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்த பிள்ளையே அனாதை. தந்தை உயிரோடு இருக்கிறார், தந்தை இருக்கிறார், பிள்ளை ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்தான், அவன் அனாதை. தந்தை இருக்கிறார், பிள்ளை கல்வி இல்லாமல் வளர்ந்தான், அவனுக்கு கல்வி இல்லை, ஞானம் இல்லை, மார்க்கத்தின் எந்த ஞானமும் கிடைக்கவில்லை, அவன் அனாதை என்றார்கள். அப்ப நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் அனாதைகளாக வளர்கிறார்கள். தந்தை இருந்தும் அனாதை, ஒழுக்கம் இழந்து வளர்வதால் அந்த பிள்ளைகள் அனாதைகள். அப்ப தகப்பனாரின் தலையான கடமை பிள்ளைகளின் வளர்ப்பு. உழைப்பு அவசியம் என்பதை போல் அதை விட பன்மடங்கு வளர்ப்பும் அவசியம். இன்னைக்கு நம்ம வளர்ப்பை சரியாக்கல்ல, நாளை பிள்ளைங்க கேள்விக்குறியா வந்து நிற்பாங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு காரணம் நம்முடைய வளர்ப்பு தான். இன்னொரு செய்தி நாங்க சொல்லணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் சஹாபாக்களின் பிள்ளைகளை பள்ளிவாசலிலே கொண்டு விடுவார்கள். மஸ்ஜித் நபவியில் பெருமானாரோடு உட்கார வைப்பாங்க. பெருமானாருக்கு பின்னால தொலை சொல்லுவாங்க. பெருமானாருடைய சபையில இருக்க செய்தாங்க. பெருமானார் தடை செய்யலை. இன்னைக்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களை பள்ளிவாசல்ல நம்ம வந்தா விரட்டுறோம், வெளியே போ பத்துறோம். அது அல்ல, பெருமானார் அனுமதிச்சாங்க. ஏன் அனுமதிச்சாங்க? அந்த பிள்ளைகள் வரட்டும், நிற்கட்டும், பெரியவர்கள் பக்கத்துல வச்சுக்கங்க, உங்களை பார்த்து அந்த பிள்ளை பழகணும், தொழணும். என் பிள்ளையை தொழுகையாளியாக நான் ஆக்குவதற்கு, மார்க்கமுடையவனாக ஆக்குவதற்கு, மார்க்கமுடையவர்கள் இருக்கும் இடத்தில், ஒழுக்க சீலர்கள் இருக்கும் இடத்தில் பிள்ளைகளை கொண்டு வாருங்கள் என்றார்கள். ஒரு கட்டத்தில் பிள்ளைங்களுடைய சலசலப்பு கூடும்போது தடுக்கிற காரியங்கள் வருகிறது. ஆனா பக்குவத்தை கொடுத்தாங்க. பள்ளிவாசலிலே தொட்டில் கட்டி சிறுவர்களை படுக்க வைத்தாங்க. 3 மாசம், 4 மாசம், 5 மாதம் அந்த குழந்தையை அந்த தாய்மார்கள் மஸ்ஜிதுக்கு கொண்டு வந்து மாநபியின் பள்ளிவாசலில் தொட்டில் கட்டி அந்த பிள்ளையை படுக்க வைத்தார்கள். சுபுகு தொழுகையில பெருமானார் தொழ வைப்பாங்க. பிள்ளைங்க தொட்டில்ல தூங்கும். வந்தவங்க கேட்பாங்க, ஏம்மா வீட்டில் பிள்ளைங்களை போட்டுட்டு நீங்கள் பள்ளிக்கு வர வேண்டியது தானே. பெண் மக்கள் அனுமதிக்கப்பட்ட காலம், பின்னால தடை செய்கிறாங்க. ஏன் இங்கே கொண்டு வந்தீர்கள்? அந்த தாய்மார்கள் சொன்ன பதில், நாங்கள் ஆசைப்பட்டோம். காலையில் எங்க பிள்ளைங்க 3 மாசம்தான் 4 மாசம்தான் பள்ளிவாசல்ல எங்க பிள்ளைங்க தொட்டில்ல வந்து முழிச்சிட்டு இருக்கோ தூங்குதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபு தொழ வைப்பாங்க. நபியினுடைய கிராத்தை எங்கள் பிள்ளைகளின் காதுகளில் கேட்டு உள்ளங்களில் போய் சேர வேண்டும். நபி ஓதும் கிராத், அந்த தொழுகையில் ஓதப்படுகிற வசனங்கள், அதுவும் மாநபி அவர்களால் ஓதப்படுகிற வசனம், எவ்வளவு பெரிய பாக்கியம். எங்க பிள்ளைங்க காதுல விழணும். பிள்ளைங்க தூங்குறாங்க, தூங்குனாலும் காதில் விழும், உள்ளத்தில் இறங்கும், நாளை எதிர்காலம் ஜொலிக்கும். இன்றைக்கு மதீனாவின் அன்சாரிகளாக பின்னால் வாழ்ந்தவர்கள் யார்? இந்த குழந்தைகள். எந்த குழந்தைகள் தாயால் இப்படி வார்த்தெடுக்கப்பட்டதோ இந்த சமூகத்தின் மிகச்சிறந்த மார்க்கத்தின் ஞானமுடையவர்களாக, இந்த மார்க்கத்திற்கு தோள் கொடுத்தவர்களாக அந்த பிள்ளைகள் உருவானார்கள். அப்ப பிள்ளைகளுக்கு ஒரு தந்தை கொடுக்கிற சன்மானம் என்னன்னு கேட்டாங்க. ஒரு தகப்பன் தான் மௌத்தார போது பிள்ளைங்களுக்கு விட்டுட்டு போற சன்மானம் எது? வீடுகளையா, வாசல் சொத்துக்களையா, நிறைய நிறைய தோட்டங்கள் துறவுகளையா? இல்லை. ஒரு நல்ல தந்தை, மா நகல வாலிதுன் வலதா, ஒரு நல்ல தந்தை யார்? தன் பிள்ளைகளுக்கு அவர் விட்டு செல்லும் சன்மானங்களிலெல்லாம் மிகச்சிறந்த சன்மானம் வீட்டு வச்சுட்டு போறது, வசதியை கொடுத்துட்டு போறது எல்லாத்தையும் விட மின் அதபி ஹசன், அழகிய ஒழுக்கத்தை கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கிற சன்மானம் அது, வெகுமதி அது. அப்போ பிள்ளைங்க பெற்றோர்களோடு கருணை உள்ளவர்களாகவும் இருக்கணும், அன்புள்ளவர்களாகவும் இருக்கணும். அதையும் சொல்லி கொடுக்கிறாங்க இந்த மார்க்கத்தின் பெருமக்கள். பிள்ளைங்க மீது அன்பு காட்டுங்கள், உங்கள் மீது அன்பு காட்டுவதற்கு கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க மேல அன்பு வச்சிருக்கிறோம், பாசம் வச்சிருக்கிறோம், அன்பை பொழிந்து வளர்க்கிறோம். பிள்ளைக்கு ஒன்னா நம்ம தாங்கல்ல, ஆனா ஒரு தப்பு பண்றோம். என்ன தப்பு? நம்ம பேரில் அந்த பிள்ளைங்க அன்பு காட்டக்கூடியவர்களாக அவர்களுக்கு நாம் பயிற்சி கொடுக்காம வளர்த்துறோம். நாளைக்கு நம்மை மீறி அவன் நிற்கிறான், நம்மை எதிர்க்கிறான், நம்ம சொல்லு கேட்கறது இல்லை, நமக்கு மாத்தமாக நடக்கிறான். அவனுக்கு கஷ்டம் என்றால் நான் தாங்கவில்லை, எனக்கு கஷ்டம்னா அவனுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்? நீங்கள் எவ்வளவு அன்பை அவன் மீது சொரிந்தீர்களோ பொழிந்தீர்களோ அவ்வளவு தூரம் உங்கள் மீது அன்பு பொழியும் வாழ்க்கையை நீங்கள் கற்றுக் கொடுக்க மறந்துட்டீங்க. நான் அடிக்கடி பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, எம்மங்க வா, வாப்பா உன் மேல அன்பு வச்சிருக்கேன், வாப்ப மீது நீ வைக்கிற அன்போ இந்த உலகத்தில் எந்த தவறும் நீ செய்யக்கூடாது. நீ தவறு செய்தால் அல்லாஹ் இடத்தில் நான் குற்றவாளி. பிள்ளைங்க தவறு செய்தால் அல்லாஹ் பெற்றோர்களை கேட்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? உன் வளர்ப்பு சரியில்லை.
எனவே அருமையான ஒரு பருவம் குழந்தை பருவம் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. குழந்தை இல்லாதவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், குழந்தையின் அருள் விளங்கும். பிள்ளை இல்லாதவர்களிடத்தில் கேளுங்கள், பிள்ளைகளின் பாக்கியம் விளங்கும். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பெரிய தலைமுறை சமூகத்தில் கை நழுவி போயிட்டாங்க. இளைஞர்கள் ஒரு பெரிய கூட்டம் எங்கோ சறுக்கி போயிருக்கிறார்கள். காமங்களுக்கும் ஆபாசங்களுக்கும் தீய செயல்களுக்கும் அவர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் போதை பொருளுக்கு அடிமையாகி போயிருக்கிறார்கள். நான் வருத்தப்படுகிறேன். பெற்றோர்கள் இப்போது வருத்தப்பட்ட அர்த்தம் என்ன என்று கேட்கிறேன். அர்த்தம் என்ன நாம் வருத்தப்படுவதால்? அப்ப நிறைய சிறுவர்கள் நம்முடைய வளர்ப்பிலே செய்த குறை. இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்க ஏதாவது ரொம்ப அழுகிறான், சேட்டை பண்ணுறான், அவன் கையில் ஒரு செல்போனை கொடுத்துட்றது, அவன் அதை வாங்கிட்டு அமைதியாக இருந்துடுறான். எனக்கு டிஸ்டர்ப் இருக்குது அவனால், அவனை அமைதிப்படுத்த ஒரு செல்போன் கொடுத்துட்டு நான் உட்காந்து டிவி பார்க்கறது, செல்போன் பார்க்கறது. இன்னைக்கு அந்த பிள்ளைங்க செல்போனில் அடிமையாகி அடிக்ட் ஆகி அவன் இன்னைக்கு அதில் கேம் விளையாடுறான், அவன் எல்லா செயலும் உள்ளே போயிடுறான். யார் காரணம்? யார் காரணம்? பிள்ளைகளை அமைதிப்படுத்துவதற்கு நீங்கள் கையில் எடுத்துக்கொண்ட அந்த முறை தவறான முறை. குழந்தைகளிலேயே செல்போன். இன்னைக்கு நமக்கு தெரியாத விஷயமெல்லாம் 4 வயசு பையனுக்கு தெரியும். அவன் அழகா எடுத்து காட்டிடுவான். எனக்கு இந்த செல்போனில் என்னவெல்லாம் பண்ணணும்னு தெரியாது, அவனை கொடுத்தா கரெக்டாக சொல்லுவான். இதை எப்படி போடணும், இதை எப்படி போடணும், இங்கே உள்ளே போகணும், எப்படிப்பா போகணும், இப்படி வாங்க உள்ளே கூட்டு போகிறேங்கிறான். நான் அவனை பள்ளிவாசல் கூட்டு போக மறந்துட்டேன், அவன் என்ன செல்போனுக்குள்ளே கூட்டு போயிடுறான். எங்கே உலகம்? யார் குற்றவாளிகள்? அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, அவங்க அந்த அம்மா அவங்க வீட்டம்மா சொல்கிறாங்களாம், ரொம்ப தொந்தரவாக இருக்குது, சேட்டை பண்ணுறான், சத்தமாக போடுறான், வீட்டில் டிவி பார்க்க இடைஞ்சல் பண்ணுறான், அவன் கையில் ஒரு ஃபோனை கொடுத்துட்டு அமைதியாக இருந்துடுறான், நம்ம காரியம் நடக்குது. இதுதான் உலகம். நம்ம காரியம் நடக்கிறதுக்கு நாம கொடுத்த அந்த முறை. செல்போன் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க. குறிப்பா அந்த குழந்தைகள் விளையாடுறாங்க பாருங்க, அந்த கேம், அது கண்டுபிடித்து கொடுத்தோம் நாட்டில் அது கிடையாது, அங்க இல்ல. அங்க ஆய்வான சிறுவர்கள் உருவாகிறார்கள். நம்ம அறிவை மங்க வைக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுடைய திறமைகளை வீணாக்கிறோம். கல்வி திறமை இழக்கிறான் நமது பிள்ளை, நினைவாற்றலை இழக்கிறான் நமது பிள்ளை. அவன் போதைக்கு அடிமையாகுவதை போல் கைபேசிக்கு அடிமையாக இருக்கிறான். ஏதோ நம்ம ஒரு காலம் நிம்மதியா இருக்கிறோம் நினைக்கிறீங்க, இது போற காலம் ஒரு மிகப்பெரிய சஞ்சலங்களை நாம் சந்திக்க வேண்டும். நம்ம நிம்மதியா இருக்கிறோம் நினைக்கிறீங்க, இல்லை, உங்களுக்கு நாளைக்கு எதிராக நிக்கிறவன் உங்க புள்ளதான் வந்து நிக்க போறான்.
அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. மாற வேண்டும். நம்ம பிள்ளைங்க நமக்கு சொர்க்கத்துக்கு கையை பிடிச்சு கூட்டு போகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்ல வந்த அந்த பாடம் வரிசையா சொல்றாங்க. ஒரு தகப்பனின் கடமை ஐயுஹுசின இஸ்மா, நல்ல பேர் தேர்ந்தெடுத்து வையுங்கள் என்றார்கள். புள்ள பிறந்துச்சா அழகான பேர். ஏன்? பேருக்கு தக்க பிள்ளைகள் வாழ்வார்கள். எப்படி பேர் வைக்கிறீங்க அந்த பேருக்கு தக்க பிள்ளைங்க வாழ்க்கை. பிள்ளைக்கு பேர் வச்சிங்க கரீம், கொடை வள்ளல், கொடை வள்ளலாக வாழ்வார். சங்கையானவர், சங்கையானவராக வாழ்வார். இன்னைக்கெல்லாம் பிள்ளைக்கு பேர் வைக்கிறது கூட அர்த்தமில்லாத பேர், புதுசா இருக்கணும். ஒருத்தர் கேட்டார், என் பிள்ளைக்கு பேர் வைக்கணும், புதுசா இருக்கணும், இது வரைக்கும் யாரும் வச்சுக்க கூடாது, யாரு வாயிலையும் சீக்கிரமா நுழையக்கூடாது. அதுக்கு பேர் பேரான்னு கேட்குறேன். யாரும் வச்சுக்க கூடாது, இது வரைக்கும் யாரும் வைக்கல, புதுசாகவும் இருக்கணும், யாரு வாயிலையும் நுழையக்கூடாது. கொஞ்சம் கவனம் வையுங்கள். பேர் அஹ்சினு அஸ்மாஅக்கும், உங்கள் பேர்களை அழகாக வையுங்கள். பெருமானார் கற்றுக் கொடுத்தாங்க, பேர்களை அழகாக வையுங்கள். ஏன்? நாளை அல்லாஹ் உங்களை பெயர் சொல்லி கூப்பிடுவான். உங்க பேரை அல்லாஹ் கூப்பிட இருக்கிறான். அல்லாஹ் கூப்பிடும் அந்த பெயர் அழகாக இருக்க வேண்டும். அகிலத்தின் அருட்கொடை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிற மிக அருமையான வாழ்க்கை. பாத்திமுத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குழந்தை வளர்ப்பின் முன்மாதிரி பெண்ணாக காட்டாமல் இருக்க முடியாது. பாத்திமுத்து ஜஹரா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் சின்ன சலசலப்பு. யாரு? இமாம் ஹசன், இமாம் ஹுசைன். சின்ன சலசலப்பு, ரெண்டு பேருக்கு ஒரு மோதல். ரெண்டும் சின்ன பிள்ளைங்க தான், ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க தான். ஒரு சின்ன மோதல், ரெண்டு பேரும் லேசா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. திடீர்னு அழுக சத்தம் கேட்குது. அழுக சத்தம். ரெண்டு பேரும் சண்டையை நிப்பாட்டிட்டாங்க. இமாம் ஹசன் ஹுசைன் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளைங்க, சோனத்து தலைவர்கள். அமைதி ஆயிட்டாங்க. எங்கிருந்து அழுகை குரல்? உம்மா அழுதுட்டு இருக்காங்க. நேரா உம்மா கிட்ட வந்துட்டாங்க. உம்மாவுக்கு கஷ்டம்னா ரெண்டு பேரும் தாங்க மாட்டாங்க. அதுதான் ஒரு தாயின் வளர்ப்பு. நம்ம கஷ்டப்பட்டா நம்ம பிள்ளைங்க தாங்க கூடாது. அப்படி பிள்ளைங்களை வளர்க்க பழகுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அம்மா அழுதாங்க, ரெண்டு பேரும் பக்கத்துல வந்துட்டாங்க. உமா யுபுக்கிக்கு, எம்மா ஏன் அழுகுறீங்க? உம்மா ஒண்ணுமே சொல்லல, அமைதியா இருந்தாங்க. ஃபாத்திமுத்து ஜஹரா சொன்னாங்களா, ஒண்ணும் இல்லை மகனே, அகாமனி ரப்பி பைன யதை, நாளை அல்லாஹ் அவன் தர்பாரில் என்னை கூப்பிடுவான். ஃபாத்திமா பிந்து முஹம்மத், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மகள் ஃபாத்திமாவே இங்க வாங்கன்னு சொல்லுவான். கூப்பிட்டு கேட்பான், உங்க பிள்ளைங்களை இப்படி தான் வளர்த்தீங்களா? சொர்க்கத்துக்கு பெண்களுக்கெல்லாம் உங்களை தலைவியை ஆக்குனேனே, உங்க பிள்ளை வளர்ப்புல தப்பு பண்ணிட்டீங்களே, ரெண்டு பிள்ளைங்களும் சண்டை போட்டுக்கிற மாதிரி வளர்த்தீங்களா என்று அல்லாஹ் கேட்பானே என்று நினைத்தேன், அழுதேன் என்றார்கள் ஃபாத்திமா ஹஸரத் இமாம் ஹசன் அழுகிறார், இமாம் ஹுசைன் அழுகிறார். உம்மாவை அல்லாஹ் கேள்வி கேட்கிற இடத்துல அல்லவா நம்ம ரெண்டு பேரும் நடந்து கொண்டோம். இது 3 வயசு 4 வயசு பிள்ளைங்க. அன்னைக்கு ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க, நமக்கிடையே சகராறு இருக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இது விளையாட்டு சண்டை. அதையும் நிறுத்தினார்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவின் வார்த்தையால். எப்படி வளர்க்கிறார்கள்! மகனே, நீ சண்டை போட்டால், தாய்க்கு முன்னால் மோதினால் அல்லாஹ் என்னை நிறுத்தி மறுமையில் கேள்வி கேட்பான். 3 வயசு பிள்ளைக்கு படித்து கொடுத்த பாடம். ஒழுக்க சீலர்கள் இந்த சமூகத்தில் வளர்ந்தார்கள், உருவானார்கள். இந்த மார்க்கத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். இங்கே வளர்ந்து வந்த மார்க்கத்தின் மாமேதைகள் எல்லாம் அழகான தாயால் அருமையாக வளர்த்தெடுக்கப்பட்டார்கள். மிகச்சிறந்த தந்தையால் ஒழுக்கம் கொடுக்கப்பட்டார்கள். அவர்கள்தான் குர்ஆனுக்கு விளக்கம் எழுதியவர்கள், ஹதீஸை அறிவித்தவர்கள், குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருந்து சட்டங்களை தொகுத்தவர்கள். இன்றைக்கு வரைக்கும் நான் வாழ்வதற்கு வாழ்க்கையையே தீர்மானித்து தந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒழுக்கமானவர்களை இந்த சமூகத்தில் ஒரு நல்ல தாயும் தந்தையும் தான் பெற்றெடுத்தார்கள். எனவே ஒரு நல்ல பருவம் நம்முடைய பிள்ளை பருவம். அது கருவில் தரிக்கும் காலத்திலிருந்து ஒழுக்கம் சார்ந்து உருவாக்குங்கள், பள்ளிவாசலின் தொடர்பில் உருவாக்குங்கள், பிள்ளைகளுக்கு தொழுக கற்றுக் கொடுங்கள். 7 வயசுல தொழ சொல்லுங்க. எத்தனை பிள்ளைங்க தொழவில்லை? தொழுகையாளிகளாக உங்கள் பிள்ளைகள் மாறட்டும். அவர்களுக்கு அல்லாவின் நினைவை கொடுங்கள், நபியின் வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள். பெருமானாரின் சரித்திரம் உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மலர வேண்டும். இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் போன்ற சிறுவர்கள் நம்ம வீட்டில் வளர வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான எதிர்காலமுடையவர்களை உருவாக்கும் பாக்கியம் அல்லாஹ் நமது வீட்டு பெண்களுக்கும் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.